வணக்கம். இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடையவில்லை என்று இங்கு பலர் கண்களையும் காதுகளையும் இறுக கட்டிக்கொண்டு கூறுவதை நாம் கேட்க முடிகிறது. அது அவர்களின் பிறவி குணம் என்பதை தவிர வேறொன்றுமில்லை. காரணம், அவர்கள் அதை எதன் அடிப்படையில் கூறுகிறார்கள் என்று நினைத்தால் வியப்பாகத்தான் தோன்றும். அது அவர்களுக்கே கூட தெரியாது. இங்கு அது தொடர்பான மிகவும் துல்லியமான சில தகவல்களை பார்க்கலாம். அதன் அடிப்படையில் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறதா இல்லையா என்று புரிந்து கொள்ளலாம். IMFஇன் கணக்கின்படி 2025 இந்தியா உலகின் முதல் 5 பொருளாதார சக்திகளில் ஒன்றாக திகழ்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்வோம். 2025 இந்தியாவின் GDP அளவு 4.27 டிரில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. இது IMFஇன் கணக்குப்படியான சமீபத்திய தகவலாகும். இது நமது பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறது என்பதை தெளிவாகவே உணர்த்துகிறது. நமக்கு முன்னில் ஜப்பான் உள்ளது. IMFஇன் கணக்கின்படி 4ஆம் இடத்தில் உள்ள ஜப்பானின் GDP 4.38 trillion அமெரிக்க டாலராக உள்ளது. அடுத்த பொருளாதார ஆண்டில் இந்தியா ஜப்பானை முந்திவிடக்கூடிய வாய்ப்பு நிறையவே உள்ளது. அப்படியாகும்போது அடுத்த பொருளாதார ஆண்டில் இந்தியா உலகின் 4வது பெரிய பொருளாதார சக்தியாக மாறிவிடும். 4.9 டிரில்லியன் அமெரிக்க டாலர் GDP அளவுடன் ஜெர்மனி 3ஆம் இடத்தில் உள்ளது. 19.53 டிரில்லியன் அமெரிக்க டாலர் GDPயுடன் சீனா 2ஆம் இடத்தில் உள்ளது. 30.33 டிரில்லியன் அமெரிக்க டாலர் GDPயுடன் அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. இந்த பொருளாதார ஆண்டில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் 6.5% இருக்கும் என்று IMF குறிப்பிட்டுள்ளது. எனவே நமது நாடு நல்ல விதத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறது என்பதையும், அதை இல்லை என்று சொல்லும் போலி புலிகள் 70 ஆண்டுகளில் என்ன செய்தார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உலகின் பெரிய பொருளாதார சக்திகளில் அதிவேகத்தில் வளர்ச்சியடையும் பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் தான். சீனாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 4.5ஆகவும் அமெரிக்காவின் வளர்ச்சி விகிதம் 2.5ஆகவும் உள்ள நிலையில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் 6.5ஆக உள்ளது. எனவே மேஜர் எக்கனாமிகளில் அதிக வேகத்தில் வளர்ச்சி அடைவது இந்தியாதான். அதே நேரம் 8 முதல் 9% வரை வளர்ச்சி விகிதத்தை அடைய வேண்டும் என்பது நமது நோக்கமாக உள்ளது. அந்த அளவு வளர்ச்சி விகிதத்தை அடைய வேண்டுமானால் உற்பத்தி துறையில் அந்த அளவு பெரிய சக்தியாக நாம் மாற வேண்டும். 2030 ஆகும்போது நாம் அந்த நிலையை அடைய முடியும் என்று நம்பலாம். அந்த நிலையை அடைந்துவிட்டால் அடுத்த 10 ஆண்டுகளில் நமது பொருளாதாரம் ராக்கெட் வேகத்தில் வளர்ச்சியடைய வாய்ப்புள்ளது. இந்தியாவை பற்றி உலகம் கருதியிருந்த அனைத்தையும் பொய்யாக்கி அதிவேகத்தில் நம்மால் முன்னேற முடியும். 5வது பொருளாதார சக்தியாக உள்ளபோதே நமது GDP 4.27 டிரில்லியனாக உள்ளது. அப்படியாகும்போது மிகச்சிறப்பாக நமது பொருளாதாரம் செயல்படுகிறது என்றுதான் பொருளாகும்.
முற்காலத்தோடு ஒப்பிடும்போது இப்போது நம் பொருளாதாரம் சிறப்பாக உள்ளதென்றாலும் இன்னும் நாம் நிறைய வளர்ச்சி அடைய வேண்டும். அடுத்து PPP, அதாவது பர்ச்சேஸ் பவர் parity என்னவென்று பார்க்கலாம். IMFஇன் கணக்கின்படியே 2025ல் இந்தியாவின் PPP அளவு 17.6 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. இந்த விஷயத்தில் நமக்கு முன்னில் அமெரிக்காவும் சீனாவும் தான் உள்ளன. சீனா 36 ட்ரில்லியன் அளவையும் அமெரிக்கா 27 ட்ரில்லியன் அளவையும் கொண்டுள்ளன. பர்ச்சேஸ் பவர் parity விஷயத்தில் இந்தியா மூன்றாம் இடத்தில் உள்ளது. இவையெல்லாம் நாம் சரியான வழியில் பயணித்துக் கொண்டுள்ளோம் என்பதையும் இந்தியா பொருளாதார வளர்ச்சியின் பாதையில் தான் உள்ளதென்பதையும் தெளிவாகவே உணர்த்துகின்றன.